அன்பான உறவுகள் அனைவரையும் என்ன ஒரு பதிவில் உங்களை அன்புடன் வரவேற்றுக் கொள்கின்றேன். நான் இன்றைய பதிவில் உங்களுடன் பேச விரும்பும் விடயம், நாங்கள் எவ்வாறு ஆன்மீக பயிற்சிகளை பயன்படுத்துறது மூலம் மன அழுத்தத்திலிருந்து நாங்கள் எப்படி விடுபடலாம், எப்படி நாங்கள் மன அழுத்தத்தை தவிர்க்கலாம் என்றதை பற்றி உங்களோட இன்றைக்கு கதைக்கலாம் என்றிருக்கின்றேன். உலக அளவில் ஏற்படும் நோய்களில் மன அழுத்தம்தான் முதலிடத்தில் உள்ளது. ஆனால் பெரும்பாலான நேரங்களில் பலரும் இதை நோயென்றே உணர்வதில்லை. மன அழுத்தம் என்பது ஒரு தீவிரமான மனநோய். இதிலிருந்து விடுவதற்கு ஒரே வழி மன மருத்துவரை சந்தித்து சிகிச்சை எடுத்துக்கொள்வது என்பதுதான் என்று நாங்கள் எல்லாரும் ஜோதிச்சு கொண்டிருக்கிறோமோ அப்படியான ஒரு ஒப்பீனியன் எங்களுக்குள்ள ஒன்றில் நாங்கள் அப்படி ஒரு இருக்கிறதுன்றதையே எங்களுக்குள்ள உணர்றையில் இல்லை என்றால் அப்படி ஒன்று இருக்கண்டா ஒரு மன மருத்துவரை சந்திக்கிறது மூலம்தான் அதிலிருந்து நாங்கள் விடுபடலாம் என்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனால் உண்மையில் நாங்கள் ஒரு கொஞ்சம் முயற்சி செஞ்சால் நாங்கள் எளிதாக இந்த மனநோயிலிருந்து தவிர்க்கலாமோ? அப்படி நாங்கள் ஆல்ரெடியே மனநோய் சம்பந்தமாக பாதிக்கப்பட்டோண்டு இருக்கிறோம்டா இதை எளிதில் இதிலிருந்து விடுபடலாம். அப்போ அதை பற்றி தான் நான் உங்களோட இன்றைய கதைக்கலாம் என்று இருக்கின்றேன். இந்த மனம் சம்பந்தப்பட்ட எங்களோட பிரச்சனைகள் எல்லாம் எங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வித்தியாசமானது. ஏன்னா நாங்கள் எல்லாருமே ஒரு வித்தியாசமான ஆட்கள். அப்போ ஒரு ஆளுக்கு வேலை செய்கிறது இன்னொரு ஆளுக்கு வேலை செய்யாது. அப்போ இதை நாங்கள் ஒரு கொமனாக பார்க்க வரோம் என்று சொல்லி சொன்னால், இப்போ நாங்கள் எல்லாரும் ஆள், நாங்கள் யார்? எங்களோட மனதும் எங்களோட எண்ணங்களும். அப்போ அந்த ஒரு விஷயத்தில் நாங்கள் எல்லாரும் ஒரே இடத்துல தான் இருக்கின்றோம். நாங்கள் அதுக்கு பிறகு நாங்கள் நடந்து கொள்கிற விதங்களில் வித்தியாசமாக இருந்தாலும் அந்த மனதும் எண்ணமும் என்றது எல்லாருக்கும் ஒன்று இருக்குது. அப்போ நாங்கள் எப்படி நாங்கள் இந்த ஆன்மீகத்தை ஒரு பயிற்சியாக எடுத்து இந்த மனதையும் எண்ணத்தையும் நாங்கள் எப்படி சரி செய்கிறது மூலம் நாங்கள் இந்த மனநோயை வந்து ஒன்றில் விடுபடலாம். நீங்கள் ஆல்ரெடி அதில் பாதிக்கப்பட்டிருந்தால், இல்லை என்றால் அப்படியான ஒரு சந்தர்ப்பத்துக்கு போகிறத நீங்கள் தவிர்த்து கொள்ளலாம். அப்போ எப்படி இதை நாங்கள் இதண்டலாமன்றதை கொஞ்சம் டீப்பாக பார்ப்போம். அப்போ நாங்கள் மனம் சோர்வு இல்லாட்டா மன அழுத்தம் அதுலேருந்து விடுபடுறதுக்கு ஆன்மீகத்தில் உண்மையில் கன கருவிகள் இருக்குது, கன ப்ராக்டிஸ்கள் செய்யலாம், டிஃப்ரெண்ட் மெடிடேஷன் அப்படி கணக்கு இருக்குது. ஆனால் எனக்கு என்ன விருப்பமான இல்லையென்றால் அந்த நான் நிற்கிறதுல ஒர்க் பண்ணக்கூடிய ரெண்டு விஷயம் என்னென்றா, ஒன்று எங்களோட மனதின் செயல்முறை, எங்களோட நடத்தைகளை நாங்கள் அறிஞ்சு கொள்வது. அதை இப்போ என்ன மீன் பண்ணுறேன்னு சொன்னால், எங்களோட மனம், எங்களோட மைண்டுக்குள்ள என்ன வகையான தாட்ஸுகள் என்ன நடக்குது அதை பற்றி நாங்கள் அவேர் பண்ணுறது, ஒரு புரிந்துணர்வு, ஒரு விழிப்புணர்வாக வாரது, என்ன எங்கட மைண்டுக்குள்ள நடக்குது. ரெண்டாவது என்ன செய்கிறேன்டா, அந்த நீங்கள் என்னென்ன உங்களை விழிப்புணர்வில் நீங்கள் வருகுதோ சுய அறிதலில் வருகுதோ அதை ஒரு சுய விசாரணை செய்து பார்க்கிறது. உண்மையில் அப்படி அங்கே என்ன இருக்குது? இப்போ நாங்கள் எல்லாரும் என்ன நினைச்சு கொண்டிருக்கிறோம், மன அழுத்தம்ன்றது ஒரு வெளிப்புற சூழ்நிலையில் இருந்து தான் ஏற்படுகின்ற நாங்கள் உண்மையில் கனவேர் நினைச்சு கொண்டிருக்கின்றோம். ஆனால் நீங்கள் உண்மையில் வெளிப்புற சூழ்நிலையை எதண்டு நாங்கள் நிற்கின்றோமோ, எது எங்கட எண்ணத்தில் வருதோ, எது எங்கட மனதுக்குள்ள எங்கட மைண்டுக்குள்ளே வருகுதோ, அதை நீங்கள் ஒரு சுய விசாரணைக்கு உட்படுத்தி பார்த்தா உண்மையின் அதின் ஒரு உண்மைத்தன்மை உங்களுக்கு தெரியும். அப்படி அந்த உண்மைத்தன்மையை நீங்கள் தெரிஞ்சு கொள்றது மூலம் நீங்கள் ஒரு விஷயத்தை அறிவீங்கள். என்னண்டா, எல்லாமே அந்த என்ன எல்லாமே ஒரு மாய. நாங்கள் என்ன மனம் சம்பந்தப்பட்ட இன்னொரு நாங்கள் நோயலை அனுபவிக்கிறோமோ அதை வெளிப்புற சூழ்நிலையில் நடக்கிறது என்றது ஒரு மாய. ஏனண்டா உங்களை விட நீங்கள் வெளியில் ஒன்றையும் வாழ்க்கையில் அனுபவிச்சது இல்லை, எல்லாம் உங்களுக்குள்ளான் நடக்குது. அப்போ வெளிப்புற ஒரு சூழ்நிலையில் இருந்து தான் எங்களோட மனசு அழுத்தம் வருகுதுன்றது ஒரு மாய. அதை எப்படி தெரியுமானா, உங்களோட அனுபவத்தை நீங்கள் கொஷின் பண்ணி பாருங்கோ. இன்னொரு சுச்சுவேஷனையும் எடுங்கோ, நீங்கள் உங்களை விட வெளியே அனுபவிச்சதில்லை. உண்மையில் வெளிப்புற சூழ்நிலையே தான் நடக்குதுன்னு சொல்லி சொன்னால் அது என்னென்னு நீங்கள் உங்களுக்குள்ள அனுபவிக்க இயலும். ஆனால் உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் என்னத்தை எல்லாம் இதுவரை நீங்கள் அனுபவிச்சீங்களோ அதை நீங்கள் உங்களுக்குள்ளே தான் அனுபவிச்சிருக்கிறீங்க, உங்களுக்கு வெளியில் அனுபவிச்சதே இல்லை. அப்போ அதைத்தான் நான் சொல்கிறேன். என்னென்னா இந்த வெளிப்புற சூழ்நிலையிலிருந்தான் எங்களை வாரன்றது ஒரு மாய.
எல்லாமே நடக்கிறது எல்லாம் எங்களோட கடந்த கால எங்களோட அனுபவங்கள், எங்களோட கடந்த கால நினைவுகளில் இருந்து உருவாக்கப்பட்ட ஒரு ரியாலிட்டி, ஒரு யதார்த்தத்தை தான் நாங்கள் அனுபவிக்கின்றோம். அது மைண்டின் ஒரு கிளவனஸ் என்னென்னா, அது ஒரு வெளியில இருந்து வார மாதிரி உங்களுக்கு காட்டுது. இப்போ ஏன் நான் சொல்கிறேன் இந்த மைண்ட் தான் காட்டுதுண்டு, நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஆழ்ந்த உறக்கத்துக்கு போனோன்னே உங்களோட மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ இல்லாட்டா உங்களோட இன்னொரு பிரச்சனைக்கு என்ன நடந்தது, எப்போவாவது நீங்கள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கேக்குள்ள நீங்கள் ஜோதிச்சிருக்கிறீங்களா? நான் மனம் சம்பந்தமான பிரச்சனையில் இருக்கிறேன்னு, எனக்கு இந்த பிரச்சனையில் இருக்குது, எனக்கு அந்த பிரச்சனை இருக்குன்னு எப்போவாவது நீங்கள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கேக்குள்ள உங்களுக்கு அப்படியான ஒரு உணர்வு இருந்திருக்கின்றதா? இல்லை. நீங்கள் எப்போ ஆழ்ந்த உறக்கத்துலேருந்து வெளியில் வந்தோன்னே உங்களுக்கு பிரச்சனையெல்லாம் வருது. அதைத்தான் நான் சொல்கிறேன், எல்லாமே எங்கட மனதின் செயற்பாடு. அப்போ நீங்கள் உண்மையில் இந்த மன அழுத்தத்திலேயோ மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலேருந்து வெளியே வரணுமெண்டா முதலாவது எங்கட மனதின் செயற்பாடை நாங்கள் அறிஞ்சு கொள்வது. ரெண்டாவது உண்மையில் அங்கே என்ன இருக்குது என்றதை நீங்கள் ஒரு கொஷன் பண்ணி பார்க்குறது மூலம் தான் தெரிவிங்க. ஏனெண்டா இப்போ இப்படி வாங்கிக்குவான், ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு மன அழுத்தம் இருக்குது, அதை நீங்கள் உண்மையில் அந்த ஒரு அனுபவத்தை எடுத்து நீங்கள் பாருங்க, அங்கே என்ன இருக்குது, என்ன இருக்குண்டா முதலாவது என்ன இருக்குது, அது சம்பந்தமான ஒரு கதை, ஒரு ஸ்டோரி எங்கட மைண்டுக்குள்ளே ஓடிக்கொண்டிருக்கும். ரெண்டாவது என்ன இருக்கும், அதோட சம்பந்தப்பட்ட எங்களோட உணர்ச்சி, ஒரு ஃபீலிங் எங்களோட உடம்புக்குள்ளே இருக்கும். அது பேட் ஃபீலிங்கோ குட் ஃபீலிங்கோ என்ன ஒன்று இருக்கும். இந்த ரெண்டையும் தவிர வேறு என்ன ஒன்று இருக்கும், உங்களுக்கு அதை பற்றி தெரியும். ஆனால் உண்மையில் இந்த ரெண்டும், அந்த ஸ்டோரியையும் இந்த ஃபீலிங்கையும் எடுத்து விட்டால் அங்கே இருக்கிறது என்ன இருக்குது, அதை பற்றி உங்களுக்கு தெரிதல் மாத்திரம்தான் இருக்குது. அதை விட அங்கே ஒன்றுமே இல்லை. அப்போ அந்த தெரிதல் தான் உண்மையில் இருக்குது. பிறகு எங்களோட மனம், எங்களோட மைண்ட் அந்த எண்ணத்தில் தான் வந்து இந்த ஸ்டோரியையும் சொல்லுது. ஓ அது அப்படி இது இப்படி. அந்த ஸ்டோரி எங்கேருந்து வருது? உங்களோட கடந்த கால பேட் எக்ஸ்பீரியன்ஸ்லேயோ இல்லையண்டா எதிர்காலத்தில் நடக்கிற இது உண்டை பற்றி ஸ்டோரிஸ் இருக்குது. அப்போ அது ரெண்டையும் எடுத்து விட்டீங்களா உங்களுக்கு மன சோர்வில் அங்கே என்ன இருக்குது? தெரிதல் மாத்திரம்தான்.
என்றைக்கு அந்த ஸ்டோரியும் அந்த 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 நீங்கள் அந்த உணர்ச்சிகளையும் அந்த ஃபீலிங்ஸையும் எடுத்து விட்டீங்களா அங்கே இருக்கிறது என்ன? தெரிதல் மாத்திரம்தான். அப்போ அதைத்தான் நான் சொல்கிறேன். என்னண்டா, நீங்கள் என்றைக்கு உங்களோட மனநோயில் சும்மா எடுக்காமல் அதை உண்மையிலே ஒரு சுய விசாரணை செஞ்சு அங்கே இருக்க இருக்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிய வரும். காணல் நீரில் இருக்கிற ஒரு தண்ணி மாதிரி பார்க்க இருக்கும். அங்கே போய் நீங்கள் கொஷன் பண்ணி பார்த்தீங்களென்றால் அங்கே ஒன்றுமே இராது, தெரிதலை தவிர. காணல் நீர் எடுங்கோ, அங்கே போய் பார்த்தா தண்ணி இருக்கோ? இல்லை. ஆனால் தெரிதல் இருக்குதோ, தானே தண்ணி இருக்கிற மாதிரி தெரியுது, அவ்வளவுதான், அப்பியரன்ஸ் மாத்திரம்தான். அதே மாதிரி தான் எங்களோட எல்லாற்ற மன சம்பந்தப்பட்ட விஷயங்களும் என்ன இதுகளும் அங்கே இருக்கிறது தெரிதல் மாத்திரம்தான். அதுதான் நான் சொன்னான், உங்களோட ஆழ்ந்த உறக்கத்துக்கு போய்க்கல உங்களோட மன நோயோ மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு என்ன நடந்தது அங்கே இல்லை. ஏன்னா உண்மையான ஒரு விஷயம்ண்டா அது உங்களை 24 மணித்தியாலம் உங்களோட இருந்திருக்கணும். ஆனால் அது அப்படி இல்லை. நீங்கள் ஆழ்ந்த உறக்கத்துக்கு உங்களை விட்டுட்டு போகுது. அதுதான் உங்களுக்கு ப்ரூஃப். இதெல்லாம் எங்களோட மனம் எங்களோட மைண்டால் கிரியேட் பண்ணப்பட்ட ஒரு ரியாலிட்டி. ஏனெண்டா நீங்கள் மனசோய் சம்பந்தப்பட்டதை நாங்கள் வெளியில இருந்து தான் வருகுதண்டா நீங்கள் அனுபவிக்கிற அதே ஒரு விஷயத்தை என்ன ஒரு ஆளும் அனுபவிக்கணும். ஆனால் அது அப்படி இல்லை. ஏன்னா நீங்கள் மனநோயிலேயோ மன அழுத்தத்தில் உள்ளுக்கு உங்களுக்குள்ளேயே சில பேர் மற்றவை சொல்லுவினா மற்றவை சொல்லாமல் நீங்கள் உங்களுக்குள்ளேயே சஃபர் பண்ணி கொண்டிருப்பீங்கள், அனுபவிச்சு கொண்டிருப்பீங்க. அதை வெளியில தான் நடக்குதுண்டு வெளியில இருந்தால் வருதுன்னு நினைப்பீங்க. ஆனால் என்ன ஒரு ஆள் சந்தோஷமாக ஹாப்பியாக இருப்பார். ஆனால் உண்மையில நீங்கள் சொல்கிற மாதிரி அது வெளியில இருக்கண்டா அவரும் அப்படித்தானே அதை அனுபவிச்சிருக்கணும். இல்லை, அதைத்தான் நான் சொன்னேன். எல்லாம் எங்கட மனதால் எங்கட எண்ணங்களால் மறுசுழற்சி முறையில் கிரியேட் பண்ணப்பட்டது யதார்த்தம்.